இன்ஜினியர் லட்சுமணன் அவர்கள் இதோ சிறந்த வாகன இந்த வடிவீஸ்வரம் பகுதியில் வளர்ந்தவர் தியாகி சி பி இளங்கோ அவர்களுடைய அருந்தவ புதல்வர் திருக்குமாரன் முதுநிலைகள் இதோ திறந்த வாகனத்திலே வெற்றி திருமகன் முதுநிலை பொறியாளர் இன்ஜினியர் லட்சுமணன் அவர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிற மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வெற்றி திருமகன் செல்லுகிற இடமெல்லாம் அமோக வரவேற்பனை ஆர்ப்பரிக்கின்ற வரவேற்பனை பெற்று வருகிற உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை இந்த வடிவீஸ்வரம் பகுதியை சார்ந்தவர். வடிவீஸ்வரம் பரிசு பெட்டி, பரிசு பெட்டி, பரிசு பெட்டி, பரிசு பெட்டி சின்னத்திலே உங்களுடைய வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்ட வண்ணம்
பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வார்டு எலெக்ஷன் வீடு வீடா போறது.
அப்போ பூங்காவதி போட்டோமா?
உங்களை நாடு தேடி நேரிலே சந்தித்து வாக்கு கேட்பதற்காக இன்ஜினியர் லட்சுமணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வடிவீஸ்வரம் பகுதியை சார்ந்தவர் தியாகி சி பி இளங்கோ அவர்களுடைய அருந்தவ.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பரிசாக தமிழக மக்கள் எங்களுக்கு தரவிருக்கிற சின்னத்தையே பரிசு பெட்டி சின்னத்தை தந்திருக்கிறார்கள். தேர்தல் சின்னம் தந்து இன்னும் சரியாக மூன்று மணி நேரம் ஆவதற்கு முள் kanniyakumari நாடாளுமன்ற தொகுதியின் மூலை முடுக்குகளிலெல்லாம் பரிசு பெட்டி சின்னம் அறிமுகப்படுத்தப்பட்டு முடிந்துவிட்டது. சீப்பை ஒழித்துவிட்டால் கல்யாணத்தை நிறுத்திவிடலாம் என்று நினைக்கிற பாரதிய ஜனதா அரசாங்கத்திற்கு நாங்கள் தேர்தல் பரிசாக பரிசு பெட்டியில் வெற்றி பெற்று அவர்களுக்கு காட்டுவோம் என்கிற உறுதிமொழியினை தருகிறோம். எங்களுடைய வெற்றியை அவர்களே உறுதிப்படுத்தி விட்டார்கள் பரிசு பெட்டி சின்னத்தின் மூலமாக.